ராமலிங்க அபயம். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. பேரன்பு கண்ணில் இரண்டாவது கண்ணி. ஈடணைகள் நீக்கி நமக்கு இன்பளிக்கும் என்று மன்றில் ஆடும் திருவடிக்கே ஆசை வைத்தேன் ஐயாவே. ஈடணைகள் அப்படின்னா தடுப்பு. இப்போ நம்ம அடை அணை போடுறோம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அணையெல்லாம் வந்து தடுக்கிறது. இப்போ இந்த இடத்துல வந்து உலகியலில் வந்து இப்போ காம, குரோத, லோப, மோகம், மதம், மாச்சரியம் இந்த மாதிரிலாம் வந்து நமக்கு வந்து ராகாதிகள்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒரு தடை தான். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை இதெல்லாம் நீக்கி நமக்கு நமக்கு வந்து இன்ப இன்ப அளிக்கும். அப்போ நமக்கு இந்த துன்பத்தெல்லாம் நீக்கி நமக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியது என்றும் மன்றில், மன்றில்னா சிற்சபை, அந்த புருவ மத்தியில் அங்கே ஆடும் திருவடிக்கே, என்று மன்றில் ஆடும் திருவடிக்கே. அங்கே நடராஜர் ஆடிக்கொண்டிருக்கிறார். தனி நடராஜர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து அந்த உச்சிக்கு கீழே உள்நாக்கு மேலே வைத்த பதம் இது வாய்த்திரவாதேன்னு சொல்கிறத வந்து அந்த அங்கே நடனமாடி கொண்டிருக்கின்ற அந்த நடராஜபதியை, அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் மேலே ஆசையை வைத்தேன் ஐயாவே அப்படின்னு பெருமானார் பாடுறாங்க. நன்றி, வணக்கம். ராமலிங்க அபயம்.